செயற்கைக்கோளில் எலக்ட்ரானிக் கருவிகள், ஆராய்ச்சிக்கான எக்யூப்மெண்ட்ஸ் அனுப்பிச்சு நம்ம பார்த்துருக்கோம்ல. ஆனால் இப்போ ரஷ்யா எழுபத்தஞ்சு எலிகள், ஆயிரம் பழ ஈக்கள், நுண்ணுயிர்கள், விதைகள் அடங்கிய செயற்கைக்கோளை விண்ணுக்கு செலுத்தியிருக்காங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? சோயூஸ் ரெண்டு ராக்கெட் மூலம் பயான் எம் என்கிற செயற்கைக்கோளை கடந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி விண்ணுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு மேல எண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தில் அதை நிலைநிறுத்தியிருக்காங்க. விண்வெளி கதிர்வீச்சிலிருந்து உயிரினங்கள் எப்படி தப்பிக்கிறதுங்கிறது என்பதை பற்றி தான் ஆராய போறாங்க. இது மனிதர்களை நீண்ட தூர விண்வெளி பயணத்திற்கு தயார்படுத்தும் ஒரு முயற்சியாக கருதப்படுகிறது. எலிகளுக்குன்னு ஒரு தனிப்பட்டி தயார் செய்து அதற்குள் உணவு, காற்று, கேமரா எல்லாம் வச்சிருக்காங்க. எலிக்குள்ள ஒரு சிப்பை பொருத்தி அதை மானிட்டர் பண்றாங்க. மைக்ரோ கிராவிட்டியில எலிகளின் உடலில் என்ன மாற்றம் ஏற்படுதுங்கிறத ஆராய்ச்சி பண்றாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதிமூணுல மீன்கள், நத்தைகள் போன்றவற்றையும் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த செயற்கைக்கோள் முப்பது நாட்கள் விண்ணில் சுற்றிவிட்டு பூமிக்கு திரும்பும். நோவாவின் சிறிய பேழை என அழைக்கப்படும் இந்த பயணம் விண்வெளி ஆராய்ச்சியின் ஒரு மைல்கல்னு சொல்லலாம்.